எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதை எப்பையும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தரை உயர்வாக நினைக்கிறனால அவங்களும் உங்களை உயர்வாக நினைப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. உயர்வானவங்க மட்டும்தான் மற்றவங்களை உயர்வாக நினச்சி பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களை மாதிரியே மற்றவங்களை நினச்சிக்காதீங்க. அவங்க உங்களை உயர்வாக நினைக்கலன்னும் வருத்தப்படாதீங்க. ஒருத்தரோட செயல்னால் ரொம்ப கோபப்பட்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த கோபத்தை நினச்சே கோபத்தோடையே சிந்திக்காதீங்க. அப்படி சிந்திக்கும்போது நமக்கு தேவையில்லாத வெறுப்புகள் தான் வரும். அதுவே இவங்க இப்படி தான் அப்படிங்கிற மனோபாவத்தோட சிந்திச்சிங்கன்னா அவங்கள மன்னிக்கிற மனப்பக்குவம் நமக்கு வரும். இதெல்லாம் சரிதானே? யோசி.